எவ்வளவு செஞ்சாலும் காலியாகும். வெறும் 10 நிமிஷத்தில் சுட சுட அதிரசம் செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சு கூட பார்த்துருக்க முடியாது. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை வந்து இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு தடவை வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எப்போவுமே செஞ்சு தாங்கன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். Welcome to salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக 2 வாழைப்பழம் நேந்திரம் பழம் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்து இருக்குது. இப்போ இதை வந்து 3 பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம முழுசாக வந்து வேக வைக்க முடியாது. இதை வந்து இப்படி கட் பண்ணிவிட்டு வேக வைக்கணும். ஸோ அதனால் எல்லாத்தையுமே நான் கழுவுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா நான் சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். நேராக இந்த மாதிரி வைக்காமல் கொஞ்சம் சரித்து வைங்க, அப்போ தான் நல்லது. இந்த மாதிரி வச்சுட்டு சரியாக ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு வேக வச்சா போதும். இது இப்போ நல்லா வெந்துருச்சு. மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். வெந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் கொஞ்சம் தனியாக எடுத்துடலாம். உடனே செய்கிறதுனா நீங்கள் செஞ்சிடலாம், இல்லை நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் கூட செஞ்சிடலாம். உடனே செய்யும்போது நமக்கு மசிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. சூடாக இருக்கும்போது இது எல்லாத்தையும் நம்ம உரிச்சு இப்படி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உரிக்கும்போது சூடாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு கத்தியை வச்சு கூட கட் பண்ணி எடுத்து உரிச்சிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா உரித்து எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா மசிச்சு விடணும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை இந்த மாதிரி பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கூட நல்லா பல்ஸ் மோடில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நீங்கள் சுகர் சேர்க்குறத விட வெல்லம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். வெல்லம் வந்து நான் 3/4 கப் அளவு சேர்த்துக்கிறேன். கூட குறைச்சி உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவு தேங்காய் வந்து துருவுனது சேர்த்துருக்கேன். 2 பிஞ்சளவு உப்பு, வாசத்துக்காக ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கைகளை வச்சு நல்லா அழுத்தி மசிச்சு மசிச்சு விடுங்க. அந்த தேங்காய் வாழைப்பழம் எல்லாமே சேர்ந்து நமக்கு நல்லா இந்த மாதிரி வரும். இப்போவே எடுத்து சாப்பிடணும் போல் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே 1 கப் அளவு கோதுமை மாவு, 1/2 ஸ்பூன் வரைக்கும் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த டைமில் நீங்கள் தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இப்போ வந்து லைட்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் தண்ணி ஊற்றணும். அதிகமான தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா பக்குவம் நமக்கு நல்லாவே வராது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியை ஊற்றினதுக்கப்புறம் பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. உருட்டிட்டு நம்ம எடுத்துகிட்டு இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரெக்டான பக்குவத்துக்கு, அதாவது அதிரச மாவு மாதிரி இருக்கணும். எடுக்கும்போது கொஞ்சம் இறுக்கமாக இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் உருண்டையை வந்து பெருசோ சின்னதாகவோ எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சமாக கையில் நெய்யை தடவிட்டு எடுத்துகிட்டு நல்லா அகலமாக தட்டுறதுனாலும் தட்டிக்கலாம். இல்லை நீங்கள் உளுந்த வடை ஷேப்பில் கூட நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். நான் அதிரசம் மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையுமே தட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே தட்டி வச்சுட்டு நமக்கு பொரிக்கும்போது ரொம்பவே சுலபமாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பு ஹையில் இருந்துச்சு அப்படின்னா போட்ட உடனே வந்து நமக்கு கலர் வந்துடும், உள்ளே வந்து வேகாது மாவு சேர்த்துருக்கிறதுனால.
நல்லா அடுப்பை சிம்மில் முடிஞ்ச வரைக்கும் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன அடுப்பில் தூக்கி வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நீங்கள் பொரித்து எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் உடனடி அதிரசம் நம்ம செஞ்சாச்சு. இது செய்கிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்கலை. எனக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நல்லா வேணும் வேணும்னு சாப்பிட்ற அளவுக்கு இருந்துச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.